குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 18. நாமதாரகன் சித்தமுனியிடம், எனக்கு ஸ்ரீகுருவின் லீலைகள் மேலும் கேட்க ஆவலாக இருக்கிறது என்று வேண்டினான். அப்பனே, உன்னால் எனக்கும் ஸ்ரீகுருவின் கதையை சொல்ல மிக ஆனந்தமாக இருக்கிறது. சொல்கிறேன் கேள். பிறகு சில நாட்கள் பில்லவடியில் வசித்து அங்கிருந்து வருணா சங்கமம் வந்து அங்கு கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கும் தீர்த்தங்களில் நீராடிவிட்டு பாவங்களை தீர்க்கும் சிவ, பத்ர, போகவதி, கும்பி, சரஸ்வதி என்ற 5 நதிகளும் கிருஷ்ணா நதியில் சங்கமிக்கும் இடத்திலுள்ள அமரபுரத்துக்கு வந்து சேர்ந்தார் சுவாமிகள். இத்தலம் காசியை போல மனோகரமானது. இங்கு பஞ்ச நதிகளும் கிருஷ்ணா நதியில் சங்கமமாகின்றதால் இது பிரயாகை குருட்சேத்திரங்களைப் போல் புகழ் பெற்றது. சங்கமம் அருகில் அமரேஸ்வரரும் அவரை பூஜிக்கும் 64 யோகிகளும் இருக்கிறார்கள். இந்த அமரேஸ்வர லிங்கம் அந்த காசி விஸ்வேஸ்வரரே. அங்கு வேணி நதியுடன் சேர்ந்து கிருஷ்ணா தெற்கு திசையாக செல்கிறது. அங்கு வடக்கு திசையில் சுக்ர தீர்த்தம் இருக்கிறது. அதன் அருகில் அத்திமரம் இருக்கிறது. இந்த அத்திமரத்தின் அருகில் பாவ விநாசனம், காமிய தீர்த்தம், அமர தீர்த்தம், கோடி தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் பெருமை மகிமை உடையவை. இது பெருமை வாய்ந்த தீர்த்த ஸ்தலம். இந்த கிருஷ்ணா பஞ்ச நதி சங்கமத்தில் நீராடினால் எல்லா காரியங்களும் நிறைவேறும். இங்கிருக்கும் அத்திமரம் சாக்ஷாத் கல்ப விருட்சம். இந்த கஷேத்திரங்களின் மகிமையை வெளிப்படுத்துவதற்காகவே சுவாமி அவர்கள் இங்கு 12 வருடங்கள் வசித்தார். தினமும் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அமரபுரத்துக்கு சென்று பிக்ஷை செய்து வருவார். அந்த கிராமத்தில் சாதுவான ஆசாரமான பிராமணர் ஒருவர் பதிவிரதையான தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தார்கள். அவர்கள் கிராமத்தில் பிக்ஷை செய்து வாழ்ந்து வந்தார்கள். தனக்கு கிடைத்த பிக்ஷையிலேயே அதிதிகளை சேவித்துக் கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் வீட்டில் ஒரு அவரை கொடி இருந்தது. பிக்ஷை கிடைக்காத நாட்களில் அந்த அவரைக்காய்களை சமைத்து சுவாமிக்கு படைத்து சாப்பிடுவார்கள். அப்படி இருக்கையில் ஒரு நாள் குருநாதர் அவர்கள் வீட்டிற்கு பிக்ஷைக்கு வந்தார். தம்பதியினர் பக்தியுடன் குருநாதரை அழைத்து சகல பூஜைகளை செய்து அன்று அவர்கள் சமைத்த அவரைக்காய் கறியை வேதனையுடன் சுவாமிக்கு பிக்ஷையளித்தார்கள். அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமடைந்து அவர்களை தேற்றி, இன்றுடன் உங்கள் தரித்திரம் தீர்ந்துவிட்டது என்று சொல்லி வெளியே போகையில் அங்கிருந்து அவரை கொடியை வேரோடு பிடுங்கி போட்டுவிட்டு சென்றார். இதை பார்த்த பிராமணரின் மனைவி, குழந்தைகள் மிக வேதனைப்பட்டு, நாம் குருநாதருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு இந்த சிறிய உணவையும் இல்லாமல் செய்து விட்டாரே, நாம் என்ன பாவம் செய்தோம் என்று வேதனையுடன் பேசினார்கள். இதை கேட்ட பிராமணர், ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? நமக்கு என்ன பிராப்தமோ அதுதான் நடக்கும். எல்லாம் நம் விதிப்படிதான் நடக்கும். அந்த ஈசன் அவர்களின் விதியைப் போல் வேதனைகளையும் சுகங்களையும் கொடுப்பார். இதை நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த கொடியை மீண்டும் அந்த இடத்திலேயே புதைத்து தண்ணீர் விட்டு பார்ப்போம் என்று சொல்லி அங்கு கடப்பாறையை எடுத்து தோன்ற முயன்றார். அப்பொழுது ஒரு உலோக பாத்திரம் ஒன்றின் மேல் கடப்பாறை பட்டு சத்தம் வந்தது. அது என்னவென்று ஆவலுடன் தோண்டி வெளியே எடுத்து பார்க்கையில் தங்க காசுகள் நிறைந்த பாத்திரம். அதை தன் மனைவிக்கு காட்டி, பார்த்தாயா, குருநாதர் இந்த கொடியை பிடுங்கியதால் நமக்கு இந்த புதையல் கிடைத்தது. நம்மின் ஏழ்மையை போக்கத்தான் அப்படி செய்தார். குருமகான்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் இருக்கும். நீ தெரியாமல் குருநாதரை பேசிவிட்டாய். இந்த செய்தியை சுவாமியிடம் கூறி மன்னிப்பு கேட்டு நன்றியை தெரிவிப்போம், வா போகலாம் என்று எல்லோரும் ஸ்ரீ குருநாதரிடம் சென்று அவர்களுக்கு புதையல் கிடைத்ததை சொல்லி அவரை போற்றி வணங்கினார்கள். அதை கேட்ட குருநாதர், இதை யாரிடமும் சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் லட்சுமி உங்களிடம் இருக்காது. நீங்கள் இதை வைத்துக்கொண்டு நியாயமாகவும் நேர்மையாகவும் ஆசாரங்களுடன் வாழ்ந்து துன்பங்களில் இருப்பவர்களுக்கு உதவி செய்து எல்லா இன்பங்களையும் பெற்று பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடன் சுகமாக வாழுங்கள் என்று அனுப்பினார். நாமதாரகா, குரு கிருபையை பெற்றவர்களுக்கு துன்பங்கள் இருக்காது. சத்குருவை பூஜிப்பவர்கள் கண்டிப்பாக குருவின் அருளை பெற்று வாழ்வார்கள். ஆகையால் நீயும் குருவை நம்பிக்கையுடன் உறுதியான பக்தியுடன் சேவித்து சுகமுடன் வாழ்வாய் என்றார் சித்தமுனி. திகம்பரா திகம்பரா, ஸ்ரீ பாதவல்லப திகம்பரா.